திருச்சிக்கு இந்த பக்கம் நாகப்பட்டினம் வரைக்கும், மதுரையில் இந்த பக்கம், இந்த பக்கம் ராமநாதபுரம், இந்த பக்கம் தேனி, திண்டுக்கல், கம்பம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது தொகுதிகள் அடர்த்தியாக முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள் அப்படி பல்காக இருக்குது. அது கண்டிப்பாக இவர்களை வெளியேற்றியதனால் அது கண்டிப்பாக இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அறுபது தொகுதிகளுக்கு மேலே அவங்க வாய்ப்பில் வெற்றி வாய்ப்பில் இருந்தாலும் எப்படி ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பார்? இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும், இவர்களை உள்ளே சேர்க்கலை, அதை அந்த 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 கோபத்தை தணிக்கலைன்னா அந்த பகுதியில் நம்ம வெற்றி வாய்ப்பை பெற முடியாதுன்னு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சில ஆர் பி உதயகுமார் போன்ற சில தலைவர்களை வந்து சமாதானம் பண்ணி வச்சா கூட அந்த மக்களே அந்த அவரை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது பெருசாக அவங்கள வெற்றி வாய்ப்பு வரும். இப்போ ஓபிஎஸ்சியோ டிடிஓ உள்ள டிடிவியோ உள்ள கொண்டாங்கன்னா இவங்க பார்த்தா அவரை வந்து டிடிவி சசிகலா பார்த்தா இவரை வந்து முதலமைச்சர் ஆக்குனாங்க. அப்போ திருப்பியும் வந்து நம்மளுடைய பதவிக்கே ஒரு போட்டியாளர் நம்மளே உள்ள விட்ட மாதிரி யாருன்னு பார்க்குறாரு. இப்போ நயினார் நாகேந்திரனுக்கும் வேறொரு கட்சியில் இருக்க நயினார் நாகேந்திரனுக்கும் டிடி டிடி உதயனுக்கு என்ன பிரச்சனை? அப்போ அந்த சமுதாயத்தின் முகமாக அவர் உருவாகணும்னு நினைக்கிறாரு, இந்த சமுதாயத்தின் முகமாக இவர் உருவாகணும்னு நினைக்கிறாரு. அண்ணாமலைக்கு இபிஎஸ்க்கு என்ன பிரச்சனை? அதே சமூக சமூக பிரச்சனை தான். அந்த சமுதாயத்தின் மூலமாக இவருக்குன்னு பார்க்குறாரு, இந்த இது பார்க்குறாரு. இது எல்லாம் குழப்பங்கள். இந்த குழப்பங்கள் வந்து கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பலகீனத்தை பலவீனத்தை ஏற்படுத்தும்.